அவ்யக்தவாணி தேதி பத்து நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. நீங்கள் ஒவ்வொரு அடியிலும் எப்பொழுதும் வெற்றியை அனுபவம் செய்பவர்கள்தான் இல்லையா? நீங்கள் அனுபவம் நிறைந்த ஆத்மாக்கள் தான் இல்லையா? அனுபவம்தான் அனைத்தையும் விட மிக பெரிய அதிகாரம். அனுபவத்தின் அதிகாரம் உள்ளவரின் ஒவ்வொரு அடி மற்றும் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி கண்டிப்பாக இருக்கும். சேவைக்கு பொறுப்பாளர் ஆவதற்கான வாய்ப்பு கிடைப்பது கூட ஒரு விசேஷத்தின் அடையாளம். என்ன வாய்ப்பு கிடைக்கிறதோ அதையே அதிகரித்து கொண்டே இருங்கள். எப்பொழுதும் பொறுப்பில் இருப்பவராகி முன்னேறும் மற்றும் முன்னேற்றும் நான் பொறுப்பாளர் மற்றும் கருவி என்ற உணர்வுதான் வெற்றியை பிராப்தி செய்விக்கிறது. கருவி மற்றும் பணிவு என்ற விசேஷத்தை எப்பொழுதும் உங்கள் கூடவே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விசேஷம்தான் எப்பொழுதும் விசேஷமாக இருக்கும். பொறுப்பாளர் மற்றவர்களுக்கு ஆகும் பங்கு தனக்கும் லிஃப்ட் கொடுக்கும். பொறுப்பாளராவது என்றால் தானே சம்பன்னம் ஆவது. திடத்தன்மையுடன் வெற்றியை பிராப்தி செய்து கொண்டே இருங்கள். கண்டிப்பாக வெற்றி இருக்கிறது என்ற இந்த திடத்தன்மை மூலம் வெற்றி தானாக முன்னுக்கு செல்லும். பிறந்த உடனேயே சேவாதாரி ஆவதற்கான பொன்னான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனவே மிகப்பெரிய சான்சலர் வாய்ப்பை எடுப்பவராகிவிட்டீர்கள் இல்லையா? குழந்தை பருவத்திலிருந்தே சேவாதாரி என்ற அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதிர்ஷ்டத்தை எழுப்பிவிட்டு விட்டு வந்திருக்கிறீர்கள். எத்தனை ஆத்மாக்களின் சிரேஷ்ட அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் காரியத்திற்கு பொறுப்பாளராகிவிட்டீர்கள். எனவே ஆகா என்னுடைய சிரேஷ்ட அதிர்ஷ்டத்தின் சிரேஷ்ட ரேகை என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும். தந்தை கிடைத்தார், சேவை கிடைத்தது, சேவா ஸ்தானம் கிடைத்தது. மேலும் சேவையின் கூடவே சிரேஷ்ட ஆத்மாக்களின் சிரேஷ்ட பரிவாரம் கிடைத்தது. என்னதான் கிடைக்கவில்லை? ராஜ்ய பாக்கியம் அனைத்தும் கிடைத்துவிட்டது. இந்த குஷி எப்பொழுதும் இருக்கட்டும். விதி மூலமாக எப்பொழுதும் வளர்ச்சியை அடைந்து கொண்டே இருங்கள். கருவி என்ற உணர்வின் விதி மூலம் சேவையில் வளர்ச்சி ஆகிக் கொண்டே இருக்கும். அவ்யக்தவாணி தேதி இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. எப்பொழுதும் நீங்கள் நினைவு மற்றும் சேவையின் சமநிலை வைப்பவர்கள். மேலும் எப்பொழுதும் தந்தையின் ஆசீர்வாதங்களை பெறுபவர்கள். எங்கு சமநிலை இருக்குமோ அங்கு தந்தை மூலமாக இயல்பாகவே ஆசீர்வாதம் என்ன வரதானமே பிராப்தியாகிறது.
எங்கு சமநிலை இருக்குமோ அங்கு தந்தை மூலமாக இயல்பாகவே ஆசீர்வாதம் என்ற வரதானம் பிராப்தியாகிறது. எங்கு சமநிலை இல்லையோ அங்கு வரதானமும் இல்லை. மேலும் எங்கு வரதானம் இல்லையோ அங்கு கடின உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்கும். வரதானம் பிராப்தியாகிக் கொண்டிருக்கிறது என்றால் அனைத்து பிராப்திகளும் சகஜமாக ஆகிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த மாதிரி வரதானங்களை பிராப்தி செய்யும் சேவாதாரிதான் இல்லையா? எப்பொழுதும் ஒரே தந்தை, ஒரே சீரான நிலை மற்றும் ஒரு வழியில் நடப்பவர்களாக இருக்கிறீர்கள் இல்லையா? அந்த மாதிரியான உண்மையான சேவாதாரி எப்போதும் தன்னை டபுள் லைட் என்று புரிந்து சேவை செய்து கொண்டே இருங்கள். எவ்வளவு லேசாக இருப்பீர்களோ அந்த அளவு சேவையில் சுமையற்ற நிலை இருக்கும். மேலும் எவ்வளவு சேவையில் லேசான நிலை வருமோ அந்த அளவு அனைவரும் சுலபமாகவே பறந்து செல்வார்கள். மற்றவர்களையும் பறக்க வைப்பார்கள். டபுள் லைட் ஆகி சேவை செய்வது, நினைவில் இருந்து சேவை செய்வது என்பதுதான் வெற்றிக்கான ஆதாரம். அந்த சேவையின் பிரத்யக்ஷ பலன் அவசியம் கிடைக்கிறது. அவ்யக்த வாணி தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. எல்லா ஆசிரியர்களும் ஜுவாலை வடிவங்கள். இந்த ஜுவாலை வடிவத்தின் மூலம் பல ஆத்மாக்களின் பலவீனங்களை நீக்குகிறார்கள். ஆசிரியர்கள் என்பது சிவனுடனும் சக்தியுடனும் இணைந்தவர்களை குறிக்கிறது. சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவனும் இல்லை. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு சுவாசமும் தந்தையும் நீங்களும் இணைந்ததே. எனவே நீங்கள் சிவசக்தி அவதாரமான கருவி ஆத்மாக்கள் இல்லையா? ஒருபோதும் சாதாரண நினைவு இல்லை. ஏனென்றால் நீங்கள் ஒரு மேடையில் இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் எப்போதும் மேடையில் எப்படி அமர்ந்திருப்பீர்கள்? நீங்கள் எப்படி வேலை செய்கிறீர்கள்? நீங்கள் விழிப்புடன் செய்வீர்கள் இல்லையா? சாதாரண செயல்கள் செய்ய மாட்டீர்கள். எப்போதும் ஒவ்வொரு பணியையும் விழிப்புடன் செய்வீர்கள். சேவை மையம் மேடை, வீடு அல்ல, மேடை. மேடையில் எப்போதும் கவனம் இருக்கிறது மற்றும் வீட்டில் கவனக்குறைவாகி விடுகிறீர்கள். எனவே இந்த சேவை மையம் சேவையின் மேடை. எனவே எப்போதும் ஜுவாலை சொரூபமாக, அதாவது சுடர் வடிவமாக, சக்தி சொரூபமாக இருங்கள். அன்பானவர்கள், ஆனால் அன்பு மட்டுமல்ல, அன்புடன் சக்தி ரூபமும் இருக்க வேண்டும். அன்புள்ள ரூபம் மட்டும் இருந்து சக்தி ரூபம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் எந்த நேரத்திலும் ஏமாற்றப்படலாம். எனவே அன்பு மற்றும் சக்தி ரூபம் இரண்டும் இணைந்தது. இரண்டின் சமநிலை. இதைத்தான் முதன்மையான தகுதியான ஆசிரியர் என்று அழைக்கப்படுகிறது.
எனவே இந்த விழிப்புணர்வில் எப்போதும் இருக்கக்கூடிய வெற்றியாளர்கள்தான். வெற்றி பெறுவோமோ இல்லையோ இது இல்லை, வெற்றி அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு பிறப்புரிமையின் அதிகார ரூபத்தில் பிராப்தமாகி இருக்கிறது. வெற்றிக்காக உழைக்க வேண்டியதில்லை. ஆனால் வெற்றியே தானாகவே மாலையாக மாறி கழுத்தில் விழுகிறது. இதைத்தான் வெற்றி ரத்தினம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே அனைவரும் அத்தகைய வெற்றிகரமான ரத்தினங்களாக மாறி முன்னேறி மற்றவர்களையும் முன்னேற்றுங்கள். எல்லோரும் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறீர்கள் இல்லையா? சேவையில் திருப்தி, சுயத்தில் திருப்தி மற்றும் வரவிருக்கும் குடும்பத்தில் திருப்தி. இதைத்தான் திருப்தியான ஆத்மா என்று அழைக்கப்படுகிறது. ஆசிரியரின் அர்த்தமே மாஸ்டர் வள்ளலாக மாறி சகயோகம் தருவதாகும். நாடகத்தில் ஆசிரியராக மாறுவது இது கூட ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த பொன்னான வாய்ப்பை நிலையாக வைத்தவாறே பறந்து கொண்டிருங்கள் மற்றும் பறக்க வையுங்கள். அவ்யக்தவாணி தேதி பத்து பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. நீங்கள் டீச்சர்கள் இல்லை, சேவாதாரிகள். சேவையில் தியாகம் தபஸ்யா நிரம்பி இருக்கிறது. சேவாதாரி ஆவது என்றால் சுரங்கத்தின் அதிகாரியாக ஆவது. சேவை என்பது அந்த மாதிரியான ஒன்று. அதன் மூலம் ஒவ்வொரு வினாடியிலும் நிரம்பிய நிலைதான். அந்தளவு நிரம்பியவராகி விடுகிறீர்கள். அதை அரைக்கல்பம் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருப்பீர்கள். உழைப்பதற்கு அவசியம் இருக்காது. நீங்கள் அந்த மாதிரியான சேவாதாரிகள். அதுவும் ஆன்மீக சேவாதாரி, அதாவது ஆத்ம நிலையில் நிலைத்திருந்து ஆத்மாக்களுக்கு சேவை செய்பவர்கள். இவரைத்தான் ஆன்மீக சேவாதாரி என்று கூறுவது. அந்த மாதிரியான சேவாதாரிகளுக்கு எப்பொழுதும் பாப்தாதா ஆன்மீக ரோஜா மலர் என்ற பட்டத்தை கொடுக்கிறார். அந்த மாதிரி நீங்கள் அனைவரும் ஆன்மீக ரோஜா மலர்கள். மேலும் ஒருபொழுதும் வாடிப்போவதில்லை. எப்பொழுதும் தன்னுடைய ஆன்மீக தன்மையின் நறுமணம் மூலம் அனைவரையும் புத்துணர்வு அடையச் செய்பவர்கள். சேவாதாரியாக ஆவது கூட மிகுந்த சிரேஷ்ட பாக்கியம். சேவாதாரி என்றால் தந்தைக்கு சமமானவர். எப்படி தந்தை சேவாதாரியாக இருக்கிறாரோ அதே போன்று நீங்களும் பொறுப்பில் இருக்கும் சேவாதாரி. தந்தை எல்லைக்கப்பாற்பட்ட ஆசிரியர், நீங்களும் பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர்கள். அந்த மாதிரி தந்தைக்கு சமமாகும் பாக்கியம் கிடைத்திருக்கிறது. எப்பொழுதும் இதே சிரேஷ்ட பாக்கியம் மூலமாக மற்றவர்களுக்கும் அழியாத பாக்கியத்தின் வரதானத்தை கொடுத்து கொண்டே இருங்கள்.
முழு உலகத்திலும் அந்த மாதிரியான சிரேஷ்ட பாக்கியம் மிக குறைந்த ஆத்மாக்களுக்குத்தான் இருக்கிறது. இந்த விசேஷ பாக்கியத்தை நினைவில் வைத்துக்கொண்டு சக்திசாலியானவராகி மற்றவர்களையும் சக்திசாலியானவர்களாக ஆக்கிக் கொண்டே இருங்கள். பறக்க வைத்துக் கொண்டே இருங்கள். எப்பொழுதும் தன்னை முன்னேற்றிக் கொண்டு மற்றவர்களையும் முன்னேற வையுங்கள். தேதி பத்தொன்பது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. டீச்சர்கள் என்றால் தந்தைக்கு சமமானவர்கள். எப்படி தந்தையோ அப்படி பொறுப்பில் இருக்கும் சேவாதாரிகள். தந்தையும் பொறுப்பில் இருக்கிறார் என்றால் சேவாதாரிகளும் பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்கள். பொறுப்பில் இருக்கிறேன் என்று புரிந்து கொள்வதால் இயல்பாகவே தந்தைக்கு சமமாகும் சம்ஸ்காரம் நடைமுறையில் வருகிறது. ஒருவேளை பொறுப்பில் இருக்கிறேன் என்று நினைக்கவில்லை என்றால் தந்தைக்கு சமமாக ஆக முடியாது. இப்படி ஒன்று பொறுப்பில் இருக்கிறேன், இன்னொன்று விலகி இருப்பது மற்றும் அன்பானவராக இருப்பது. இது தந்தையின் விசேஷம். அன்பானவராகவும் இருக்கிறார், விலகியும் இருக்கிறார். விலகி இருப்பவராக ஆகி அன்பானவராக ஆகிறார். எனவே தந்தைக்கு சமமானவர் என்றால் மிகவும் விலகியிருப்பவர், மேலும் மிகவும் அன்பானவர், மற்றவர்களிடமிருந்து விலகியிருப்பவர், தந்தைக்கு அன்பானவர். இந்த சமநிலை வேண்டும். தந்தையினுடையது இதே இரண்டு விஷயங்கள்தான். எனவே தந்தைக்கு சமமான சேவாதாரிகளும் அந்த மாதிரி இருக்கிறார்கள். இதே விசேஷத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டே முன்னேறி சென்று கொண்டே இருப்பீர்கள். கடும் உழைப்பு செய்ய வேண்டியிருக்காது. எங்கு பொறுப்பாளராக மற்றும் கருவியாக இருக்கிறாரோ அங்கு வெற்றி கண்டிப்பாக இருக்கும். அங்கு என்னுடையது என்பது வரவே முடியாது. எங்கே என்னுடையது என்பது இருக்கிறதோ அங்கு வெற்றி இருக்காது. பொறுப்புணர்வு மற்றும் கருவி என்ற உணர்வு வெற்றியின் சாவி. எப்பொழுது எல்லைக்குட்பட்ட உலகத்தின் என்னுடையது என்பதை விட்டுவிட்டீர்களோ பிறகு வேறு என்னுடையது எங்கிருந்து வந்தது? என்னுடையது என்பதற்கு பதிலாக பாபா பாபா என்று கூறுவதால் எப்பொழுதும் பாதுகாப்பு ஏற்பட்டு விடுகிறது. என்னுடைய சென்டர் இல்லை, ஆனால் பாபாவின் சென்டர். என்னுடைய மாணவர்கள் இல்லை, பாபாவின் மாணவர்கள். என்னுடையது என்பது அழிந்து உன்னுடையதாகிவிடுகிறது. உன்னுடையது என்று கூறுவது என்றால் பறப்பது. அந்த மாதிரி பொறுப்பில் இரு ஆசிரியரும் என்றால், அந்த மாதிரி பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர் என்றால் பறக்கும் கலைக்கான ஒரு உதாரணம். எப்படி நீங்கள் பறக்கும் கலையின் உதாரணமாக ஆகிறீர்களோ அதே போல் மற்றவர்களும் அதிர்வலைகள் ஆகிறார்கள். விரும்பாவிட்டாலும் யாருடைய பொறுப்பாளராகிறாரோ அவர்களிடம் அந்த வைப்ரேஷன் இயல்பாக வந்துவிடுகிறது. எனவே பொறுப்பில் இருக்கும் ஆசிரியர் சேவாதாரி எப்பொழுதுமே விலகி இருப்பவர், எப்பொழுதுமே அன்பானவர். எப்போதாவது ஏதாவது பரீட்சை வருகிறது என்றால் அதில் தேர்ச்சி அடைபவர்கள், நிச்சய புத்தியுள்ள வெற்றி அடைபவர்கள். நீங்கள் அனைவரும் ஆன்மீக ரோஜாக்கள் இல்லையா? நீங்கள் ஒரு முத்தா அல்லது ரோஜாவா? ரோஜா மலர் அனைத்து மலர்களிலும் சிறந்தது என்று புகழப்படுவது போல நீங்கள் ஆன்மீக ரோஜாக்கள், அதாவது உயர்ந்த ஆத்மாக்கள், ஆன்மீக ரோஜாக்கள். ஆன்மீக ரோஜாக்கள் எப்பொழுதும் ஆன்மீக தன்மையில் இருப்பவர்கள், எப்போதும் ஆன்மீக போதையில் இருப்பவர்கள், எப்போதும் ஆன்மீக சேவையில் ஈடுபடுபவர்கள். அத்தகைய ஆன்மீக ரோஜாக்கள் இன்றைய காலகட்டத்தில் சமயத்திற்கு ஏற்ப ஆன்மீக தன்மையின் தேவை உள்ளது. ஆன்மீக தன்மை இல்லாத காரணத்தால் தான் இந்த அனைத்து சண்டைகள் மற்றும் சச்சரவுகள். ஆன்மீக ரோஜாக்களாக மாறி ஆன்மீகத்தின் நறுமணத்தை பரப்புபவர்கள். இது பிராமண வாழ்க்கையின் தொழில். எப்போதும் இந்த தொழிலில் மும்முரமாக இருங்கள். ஓம் சாந்தி.